உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் கலெக்டர்கள் மாதம் ஒருமுறை கள ஆய்வு செய்ய வேண்டும் என அரசு உத்தரவிட்டுள்ளது. AriyalurCollector ஆனி மேரி ஸ்வர்ணா நல்லாம்பாளையம் தொடக்கப்பள்ளியில் இன்று ஆய்வு செய்தார். பள்ளி குழந்தைகளுக்கு காலை உணவு தயாராகி கொண்டிருந்தது. கொஞ்சம் உப்புமாவை வாங்கி சாப்பிட்ட கலெக்டருக்கு அது உப்புமாவா பொங்கலா என சந்தேகம் வந்தது. உங்க ஊர்ல உப்புமா இப்படித்தான் இருக்குமா, அரிசியை ஒழுங்கா உடைக்கலையா என சமையலரிடம் கேள்வி எழுப்பினார்.
இன்னும் கொஞ்சம் இதா இருக்கணுமா? இந்த எல்லாம் சேர்ந்து சாதம் மாதிரி இருக்கு பாருங்க. உப்புமால இதுக்கு பேரு.
ஆமாங்க மேம்.
உப்புமானா உங்க ஊர்ல எப்படி இருக்கும்?
அது கொஞ்சம் இதா தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எப்படி வேக மாட்டேங்குதுன்னு சொல்லி.
ஆ? நீங்க அப்படி இல்லம்மா, நீங்க உடைக்கிறீங்கல்ல, இது அரிசி உப்புமா தானே?
பொங்கல் இல்ல, அரிசி உப்புமா தாங்க மேம்.
ஆ, அரிசி உப்புமா பொங்கல் மாதிரி இருக்கே.
அது இன்னும் கொஞ்சம் உடையல. இந்த
ம், எங்க உடைச்சதை காட்டுங்க பாப்போம்.
கொஞ்சம் நைஸா உடைச்சிருக்கேங்க மேம்.
ரைஸாக தான் இருக்கு.
நைஸா உடைச்சிருக்கேங்க மேம்.
இல்லைம்மா, அந்த உடச்சதை மீதி இருக்கும்ல, யாராவது ஒரு ஆள் எடுத்துவாங்க.
உடைச்ச அரிசி.
பச்சரிசி தான் உதிரி
டேஸ்ட் நல்லா இருக்கு. நான் கொஞ்சம் முந்தின இதில் எடுக்கணும் இது. ம்.
டேஸ்ட் என்னமோ நல்லா இருக்கு, ஆனா அரிசியை நல்லா உடைச்சு உப்புமா செய்யுங்க, குழந்தைகள் எல்லாம் சாப்பிடணும்ல என்று அட்வைஸ் செய்தார். அடுத்ததாக ஆனந்தவாடி தொடக்கப்பள்ளிக்கு சென்றார். அங்குள்ள கிச்சனில் வெளிச்சம் இல்லாமல் சமைத்துக் கொண்டிருந்தனர். அதிகாரிகள் கேட்டதும் ஸ்விட்ச் ரிப்பேர் என சமையலர் கூறினார். கலெக்டர் ஸ்விட்ச் போட்டதும் லைட் எரிந்தது. நேற்றுதான் ஸ்விட்சை சரி செய்தார்கள் என சமாளித்தனர். ஸ்விட்சை போட்டா தான் லைட் எரியும் என கண்டித்த கலெக்டர் சீக்கிரம் சமைத்து மாணவர்களுக்கு உணவு கொடுங்க என கூறி கிளம்பி சென்றார்.
லைட்டு சர்வீஸ் பண்றது தெரியாதுங்க. இல்லை மேம், நேற்று நேற்று தான் சரி பண்ணியிருக்காங்க.
போட்டு பார்க்கணும்ல, லைட்டு சுவிட்ச் போடாம லைட் எப்படி எரியும்?
எப்பயும் இல்லைங்கிறதுனால இல்லைங்க. உப்புமா தான்.
எடு, எதையும்
இந்தாங்க.